உலகவாழ் ஜோதிட நேயர் நெஞ்சங்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நன்றே செய்வோம், நலமாய் வாழ்வோம் என வாழ்த்தி வரவேற்கும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW. மாதா மாதம் நாம் தொடர்ச்சியாக ராசி பலாபலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த மாதமும் உங்களுக்கான பலன்கள் காத்திருக்கின்றன. நிச்சயமாக எங்களுடைய இந்த ஜோதிட நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் தயக்கமின்றி தெரிவிங்கள், ஏற்றுக்கொள்ளப்படும். எங்களுடைய இந்த ஜோதிட தகவல்கள் மற்றவர்களை போய் சேரும் வகையில் நீங்கள் ஷேர் செய்வதன் மூலம் எங்களுடைய ஜோதிடத்துறைக்கு ஆற்றுகின்ற மாபெரும் புனித பணியில் நீங்களும் ஒரு பங்காளராக இருப்பீர்கள், திகழ்வீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு யோக தசாபுத்தி அமைப்புகள், நன்மையை கொடுக்கின்ற தசாபுத்திகள் 5ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தியாக இருக்கலாம் அல்லது 9ஆம் அதிபதியின் தசாபுத்தியாக இருக்கலாம். இவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் வழங்குகின்ற சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை போர் நிச்சயமாக சேரும் என்பதுதான் உண்மை. அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு அஷ்டமாதிபதியின் தசாபுத்தியாகவோ அல்லது 6ஆம் அதிபதியின் தசாபுத்தியாகவோ மாரக அசுப தசாபுத்தியாக நடைபெற்று கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற பலாபலன்கள் உங்களை போய் சேருவதில் சற்று தாமதங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் அல்லது அவை நடைபெறாமலும் இருக்கலாம். அவ்வாறானவர்கள் முடிந்தவரை நவக்கிரக பரிகாரங்கள், பூஜைகள், தான தர்மங்கள் செய்வதில் ஈடுபட வேண்டும் என்பது பொதுவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்தாக இருக்கிறது. பொதுவாக ராசிக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொண்டு பலன்களை பார்க்கக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு சுய ஜாதகம் இருக்கிறது. அந்த சுய ஜாதகத்திலே கிரகங்களுடைய வலிமைகளை பார்க்க வேண்டும். கிரகங்கள் எவ்வாறு எங்கே இருக்கிறார்கள், எந்த இடத்திலே வலிமை பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் யாரோடு இணைந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். திக்பலம், திருக்பலம், நயனபலம், அயனபலம், சேஷ்டபலம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த பலங்கள் எல்லாத்தோடும் இவர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். அதே போல உங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தசாபுத்தி எவ்வாறாக இருக்கிறது, நல்ல தசாபுத்தியாக இருக்கிறதா அல்லது தீமை தரக்கூடிய தசாபுத்தியாக இருக்கிறதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்து 100க்கு 75% வீதமான விஷயங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தின் பிரகாரம் தான் பலன்கள் அமையும் என்பதுதான் உண்மை. ராசி பலன்கள் என்பது ஒரு 25 முதல் 30% வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு நன்மையான தசாபுத்தி அமைப்புகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நிச்சயமாக நான் தருகின்ற இந்த ராசி பலாபலன்கள் உங்களை போய் சேரும். அவ்வாறு இல்லாமல் உங்களுக்கு பாப தசாபுத்திகள், மாரக தசாபுத்திகள், நோய் பிணி சிக்கலை தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குமாயின் நான் தருகின்ற இந்த பலன்கள் உங்களை போய் சேருவதில் தாமதங்கள், தயக்கங்கள், சுணக்கங்கள் ஏற்படலாம் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறாயின் தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு ராசினருடைய பலாபலன்களை நட்சத்திர வாரியாக பார்ப்போம்.
2022 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் 2022 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரையான ராசி பலாபலன்கள். இது துலா ராசியினருக்குரிய ஐப்பசி மாத பலன்கள். துலா ராசி என்று சொல்கின்ற பொழுது, சித்திரை நட்சத்திரத்தினுடைய 3ஆம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தினுடைய 1ஆம் 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள், விசாக நட்சத்திரத்தினுடைய 1ஆம் 2ஆம் 3ஆம் பாதங்களில் பிறந்த நீங்கள் தான் துலா ராசிக்கு சொந்தக்காரர்கள். உங்களுக்கு தான் இந்த பலன்களை கொடுக்க போகிறேன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தின் பிரகாரம், உங்களுக்கென்று ஒரு ஜாதகம் இருக்கிறது, சுய ஜாதகம். இந்த சுய ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு நல்ல தசாபுத்தி அமைப்புகள், யோக தசாபுத்தி அமைப்புகள், உங்களுடைய லக்னத்திற்கு 5 அல்லது 9ஆம் அதிபருடைய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் தருகின்ற இந்த சுப பலாபலன்கள் அனைத்தும் உங்களை அப்படியே போய் சேரும் என்பதுதான் உண்மை. சுக்கிரன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கிறார். ராசியிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது இன்ப அனுபவங்களில் நீங்கள் திளைப்பீர்கள். காதல் வயப்பட்டவர்கள் இந்த காலத்திலே காதலால் இன்பங்கள் காண்பீர்கள். தங்களுடைய காதலியோடு காதலனோடு வெளியிலே போய் உல்லாசமாக இருப்பதற்குரிய வாய்ப்பு வசதிகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதே போல புதிய பதவிகளால் நீங்கள் பயனடைய போகிறீர்கள். வாகன வசதிகளை பெறப்போகிறீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த புத்திர பாக்கியம் இப்பொழுது உங்களுக்கு அமையப் போகிறது. கல்வியால் நீங்கள் சிறப்படைய போகிறீர்கள். கல்வியால் நீங்கள் பெருமை கொள்வீர்கள். அதே போல உங்களுடைய மூன்றாம் இடம் செவ்வாயால் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுடைய பராக்கிரமம், தைரியம், வெற்றி, வீரியம் இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துவிடப் போகிறது என்றுதான் சொல்வேன். உங்களுடைய ஆறாம் வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். ஆறாம் வீடு என்றாலே அது உங்களுடைய நோய், கடன், எதிரி. இந்த வீட்டை ஒரு சுபக்கிரகம் பார்க்காமல் அசுபக்கிரகம் பார்ப்பது மிக மிக நன்மையான ஒரு அமைப்பு தான். இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது ஆறாம் இடம் கெடுபடும். ஒரு சனி பகவான் ஆறாம் வீட்டை பார்க்கின்ற பொழுது ஆறாம் இடம் கெடுபடும். ஆகவே உங்களுக்கு நோய் இல்லை, கடன் இல்லை, அதே போல எதிரியும் இல்லை. இந்த காலத்திலே உங்களுக்கு எதிரிகள் இருந்தாலும் கூட உங்கள் முன்னே வந்து வாலாட்ட மாட்டார்கள். உங்களுக்கு பயந்து பணிந்து நடந்து கொள்வார்கள். சத்துருக்களை நாசம் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு முற்றாக இருக்கிறது என்று சொல்வேன். அதே போல கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாலோ கால் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உங்களுக்கு இருந்திருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்தால் நீங்கள் இப்பொழுது விடுபடுவீர்கள் என்று சொல்வேன். அதே போல கடன் பிரச்சனைகள் கூட உங்களுக்கு பெரிய அளவில் இப்பொழுது பாதிப்பை ஏற்படுத்தாது, தொந்தரவுகளை பண்ணாது உங்களுக்கு என்று சொல்வேன். அதே போல புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். ஏழாம் பாவத்தை புதன் மட்டுமல்ல, இங்கே சுக்கிரன் கூட உங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். இரண்டு கிரகங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்ப்பது மிக மிக ஒரு சிறப்பான அமைப்பு என்று தான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக நீங்கள் திருமணத்தை எதிர்பார்த்து இருப்பவராக இருந்தால் இந்த காலத்தில் நிச்சயமாக உங்களுடைய திருமணம் கைகூடி வரப்போகிறது. திருமணத்தின் மூலமாக அனைத்து விதமான நன்மைகளையும் சலுகைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மனைவியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான சுகங்களையும் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். இந்த காலத்திலே நீங்கள் கல்வி வளம், செல்வ வளம், தனதானிய சம்பத்து இவையெல்லாம் சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது என்றுதான் சொல்வேன். அதே போல நீங்கள் வியாபாரத்துறையில ஈடுபடுவராக இருந்தால் நிச்சயமாக வியாபாரத்துறையிலே உங்களுக்கு அத்தனை விதமான நன்மைகளும் லாபங்களும் இந்த காலத்திலே உங்களுக்கு அமையப்போகிறது. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அத்தனை நன்மைகளும் சிறப்புகளும் கிடைக்கப் போகிறது. அதே போல தெளிவான புத்தி, உங்களுக்கு தெளிவான புத்தியால் நீங்கள் அத்தனையும் சாதிப்பீர்கள் என்று சொல்வேன். உங்களுடைய 10ஆம் பாவம் குருவால் பார்க்கப்படுகிறது. 10ஆம் பாவம் என்றால் அது உங்களுடைய தொழில் ஸ்தானம். இந்த காலத்திலே நீங்கள் தொழில் மூலமாக எதை எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதையெல்லாம் நீங்கள் நிச்சயமாக சாதித்து வெற்றி பெறுவீர்கள். அரசாங்க சேவையாளராக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக அத்தனை நன்மைகளையும் நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்துறையிலே நீங்கள் இப்பொழுது பல கிளைகளை அமைத்து பல லட்சம் பல கோடி ரூபாய்களை சம்பாதித்து அதிக நன்மைகளை பெறுவீர்கள் என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய புகழ், வெற்றி இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக அமையப் போகிறது. வெளிநாட்டிலிருந்து நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்திருந்தால் அந்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அத்தனை விதமான நன்மைகளும் லாபங்களும் உங்களுக்கு அமையப் போகிறது. நீங்கள் வெளிநாடு சம்பந்தமாக ஏதாவது ஒரு தொழில் செய்வராக இருந்தால் அந்த வெளிநாட்டின் மூலமான அந்த தொழில் மூலமான லாபங்கள் உங்களை வந்து இப்பொழுது சேரப்போகிறது என்றெல்லாம் சொல்லலாம். அதே போல நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் தொழில் இழந்தவராக இருந்தால், கடந்த காலங்களில் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஏதோ சில சிக்கலுக்காக நீங்கள் தொழில்களை இழந்திருந்தால் அந்த இழந்த தொழிலை மீண்டும் உங்களுக்கு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய மனைவி, மக்கள், குழந்தை இவர்களெல்லாம் உங்களுடன் இப்பொழுது சிறப்பாகவும் அன்பாகவும் பழகுவார்கள். குடும்பத்தின் மூலம் நீங்கள் நாடிய தேடிய அத்தனை சுகமும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்று சொல்லுவேன். அதே போல உங்களுடைய நீங்கள் இருக்கின்ற வீட்டை மீள புதுப்பிப்பதாக இருந்தாலும் கூட, அல்லது அந்த வீட்டை விற்று நீங்கள் மீண்டும் ஒரு நல்ல வீடு வாங்குவதாக இருந்தாலும் கூட இந்த காலம் ஒரு சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறது. அதே போல வாகனங்கள் வாங்குவதற்கும் வாகனங்கள் விற்பதற்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலமாகவும், வாகனங்களால் நீங்கள் அதிக சுகங்களை நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லுவேன். செவ்வாயும் உங்களுடைய 11ஆம் வீடாகிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எல்லா விதமான லாபங்களையும் ஆயுள் விருத்தியையும் குழந்தைகளுக்கு சௌக்கியமும் உங்களால் ஏற்பட போகிறது. அதே போல ஆடை ஆபரணங்கள் எல்லாம் நீங்கள் இந்த காலத்திலே வாங்குவீர்கள். பூமியால் அதிக நன்மைகளை பெறுவீர்கள். நீங்கள் ஒரு கமத்தொழில் அல்லது விவசாயத்தோடு தொடர்பட்டவராக இருந்தால் நிச்சயமாக அதன் மூலமான அனைத்து நன்மைகளையும் லாபங்களையும் நீங்கள் பெறுவீர்கள். ஏதாவது நீங்கள் ஒரு கடிதத்தால் ஏதாவது நன்மைகளை எதிர்பார்த்து காத்திருந்தால், ஒரு கடிதத்தை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தால், ஒரு முக்கியமான இடத்திலிருந்து இது ஒரு கடிதம் வரும், இன்றைக்கு வரும், நாளைக்கு வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தால் அந்த கடிதத்தின் மூலமான அனுகூலங்கள் கூட இப்பொழுது உங்களை வந்து சேரப்போகிறது என்று நிச்சயமாக சொல்லலாம். புனித யாத்திரைகளை மேற்கொள்வீர்கள். கோயில் கூலங்கள் என்று நீங்கள் இந்த காலத்திலே எங்கெங்கெல்லாம் நீங்கள் போய் புண்ணியங்கள் தேடிக்கொள்ள வேண்டுமோ அந்த இடங்களுக்கெல்லாம் போய் புண்ணியங்களை தேடிக்கொள்வீர்கள் என்று சொல்லுவேன். இவையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்திலே சிறப்பான தசாபுத்தி அமைப்புகள் தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் கொடுத்த இந்த பலாபலன் உங்களுக்கு அப்படியே போய் சேரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் பிரகாரம் தற்சமயம் உங்களுக்கு அசுப மாரக பாப அல்லது ஆறாம் அஷ்டமாதிபதியுடைய தசாபுத்தி அமைப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் நான் தற்பொழுது வழங்கப் போகின்ற இந்த அசுப பலன்கள் கூட உங்களை ஏதோ வகையில் பாதிப்பையும் சிக்கலையும் ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கேது பகவான் உங்களுடைய ராசியிலே இப்பொழுது இருக்கிறார். கேது பகவான் உங்களுடைய ராசியிலே இப்பொழுது இருக்கிறார். கேது பகவான் வந்து ராசியிலே இருக்கின்ற பொழுது உங்களுக்கு ராசி என்பது உங்களுடைய உடம்பு. ஆகவே இப்பொழுது கேது பகவான் என்பது ஒரு சர்ப்ப கிரகம். சர்ப்ப கிரகம் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கின்ற பொழுது மனசு ரீதியான கஷ்டங்களையும் விஷதோஷங்களையும் விஷ நோய்களையும் பாக்டீரியா வைரஸ் மூலமான சில தாக்கங்களையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். மானசீக ரீதியிலே நீங்கள் இப்பொழுது கஷ்டப்படுவீர்கள், சிரமப்படுவீர்கள், மனத்தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே மனதை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்க பாருங்கள், பழகிக் கொள்ளுங்கள். அதே போல நீங்கள் வந்து முடிந்தளவு தியானம் செய்து பழகிக் கொள்ளுங்கள், தியான பயிற்சி செய்து பழகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய சூரியன் கூட உங்களுடைய ராசியில தான் இருக்கிறார். இந்த சூரியன் ராசியில் இருக்கின்ற பொழுது உடல் சூடு சம்பந்தமான வியாதிகள், அதே போல அளவுக்கு அதிகமான தன விரயங்கள், கௌரவ குறைபாடுகள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல புதன் கூட உங்களுடைய ராசியிலே தான் இருக்கிறார். ஆகவே வீண் பலி கேட்பது, இந்த காலத்தில் நீங்கள் வீண் பலி கேட்க வேண்டிய ஒரு நிலைக்கு ஆளாவீர்கள். செய்யாத தவறுக்காக கூட நீங்கள் பலி ஏற்க வேண்டிய ஒரு நிலையில் இருப்பீர்கள் என்றுதான் சொல்லலாம். எல்லாவற்றுக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பீர்கள். அதே போல இந்த காலத்தில் உங்களுக்கு வீட்டில் இருப்பது என்பது மிக கடினம். ஏனென்றால் உங்களுக்கு அவ்வளவு வேலைகள் வெளியிலே இருக்கும். வீட்டில் இருப்பது மிக மிக குறைவு என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெளியிலே வேலைகள், சுற்றுதல் அல்லது நடத்தல் அல்லது வெளி வேலைகள் அதிகமாக இருக்கும் என்று சொல்லலாம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் பாவத்திலே இருக்கிறார். நாலாம் பாவம் என்பது உங்களுடைய தாயை பற்றி பேசக்கூடிய இடம். ஆகவே தாயை பற்றி பேசக்கூடிய இடத்திலே சனி பகவான் இருப்பதால் தாயினுடைய உடல்நிலையிலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். தாயார் உங்களுக்கு செலவுகள் இருக்கிறது. அதே போல வீடு, வாகனம், காணி, பூமி உடைய நீங்கள் நிச்சயமாக இவற்றை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதால் உங்களுக்கு செலவுகளும் சிக்கல்களும் இருக்கிறது. இந்த காலத்திலே வீடு வாங்குவது, விற்பது இவையெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். எல்லாவற்றுக்கும் ஆவணங்கள் சரியாக இருக்கிறதா என்று செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல நண்பர்கள் மூலமாக கூட உங்களுக்கு மனப்பாதிப்புகள், சிக்கல்கள், பிரிவுகள் என்பன இருக்கத்தான் செய்யும். பொருள் விரயம், தன விரயம், தீய வழியிலே இந்த காலத்திலே உங்களுடைய அறிவை நீங்கள் தீய வழியிலே செலுத்துவதற்கு முயற்சி செய்யாதீர்கள். இதனால் நீங்கள் அவல நிலைக்கு ஆளாவீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறிலே இருக்கிறார். ஆறு என்று சொல்லும் பொழுது, ஆறாம் இடம் என்று சொல்லுகின்ற பொழுது ருண ரோக சத்ருஸ்தானம்.
ருணரோக சத்துஸ்தானம் என்று சொல்கின்ற பொழுது கடன், வியாதி, எதிரியை பற்றி பேசக்கூடிய இடத்திலே இப்பொழுது குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கிறது. என்ன நன்மை என்றால், தற்காலிக தொழில் செய்வராக இருந்தால், நீங்கள் தற்காலிக தொழில் செய்வராக இருந்தால் தொழில் மூலமாக வரக்கூடிய அத்தனை லாபங்களையும் குரு பகவான் உங்களுக்கு தருவார். அதே போல நீங்கள் குடும்பஸ்தராக இருந்தால் நிச்சயமாக பார்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்திலே வீண் சிக்கல்கள், பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் வரலாம், எழும்பலாம். சமாதானமாக எல்லாவற்றையும் தீர்க்க பழகிக் கொள்ளுங்கள். அதே போல எவ்வளவுதான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு முயற்சி செய்தாலும் கூட உங்களுக்கு ஏதோ வழியிலே துன்பங்களும் துயரங்களும் சூழ்ந்து கொண்டு உங்களுக்கு சிக்கலையும் சிரமத்தையும் ஏற்படுத்திவிடும் என்பதுதான் உண்மை. பொறுத்திருங்கள். அதே போல ராகு பகவான் கூட உங்களுடைய ராசிக்கு ஏழிலே தான் இருக்கிறார். ஏழாம் வீடு என்று சொல்லுகின்ற திருமண பாவத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது எப்படி திருமணத்தை கொடுப்பார்? இந்த காலத்திலே திருமணத்தை பேசி நீங்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கூட இந்த காலத்திலே ஏதோ வகையிலே பாதிப்புகளும் சிக்கல்களும் ஏற்பட்டு அந்த திருமணம் வந்து தடைப்படக்கூடிய நிலை இருக்கிறது. ஆக இந்த காலத்தில் நீங்கள் திருமணம் செய்வதற்கு உகந்த காலமாக இல்லை. ஏனென்றால் ஏழாம் பாவத்திலே ராகு இருக்கின்ற பொழுது நீங்கள் திருமணம் செய்தாலும் கூட திருமணத்தில் ஏதாவது சிக்கல்கள், பிரச்சனைகள், குளறுபடிகள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆகவே இவை பொதுவாக பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல நீங்கள் திருமணமாகியவராக இருந்தால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போல மனைவி மக்களால் இந்த காலத்தில் உங்களுக்கு மனைவி மக்களால் கொஞ்சம் கஷ்டப்படுவீர்கள். அவர்களால் நீங்கள் கொஞ்சம் சிரமப்படுவீர்கள், சிக்கலுக்கு ஆளாவீர்கள். ஆகவே ஏதோ சில காரணங்களுக்காக வேண்டி கூட நீங்கள் அவர்களை விட்டு கொஞ்சம் பிரிந்திருக்கக்கூடிய, தள்ளி இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்கிறது. செவ்வாய் உங்களுடைய எட்டாம் பாவத்தில் இருக்கிறார். எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற பொழுது இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள், இரத்த சேதம் அல்லது விபத்துக்கள் அல்லது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு ஏதாவது வகையில் துன்பங்கள், துயரங்கள், சிக்கல்கள், நோய்கள் ஏற்படலாம். சிறு சிறு ஆபரேஷன்ஸ் கூட ஏற்படலாம். சத்திர சிகிச்சைகள் கூட உங்களுக்கு வரலாம், பார்த்துக் கொள்ளுங்கள். எலும்பு நரம்பு முறிவு சம்பந்தமான விஷயங்கள் கூட இந்த காலத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வாகன ஓட்டுநராக இருந்தால் கவனமாக பார்த்து வாகனத்தை ஓட்ட பழகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய கௌரவம் இந்த காலத்திலே பறிபோகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகவே கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கிறார். ராசியை சனி பகவான் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த மூர்க்கத்தனம் என்பது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இந்த காலத்திலே யாரும் சொல்வதை கேட்க மாட்டீர்கள். யார் எப்படிப்பட்ட புத்தியை உங்களுக்கு சொன்னாலும் கூட கேட்பது போல் நடித்துவிட்டு அதை செய்யாமல் விடுவது, இவை போன்ற விஷயங்கள் இருக்கிறது. கெட்டவர்களோடு பழகாதீர்கள், உறவாடாதீர்கள். இப்படி நீங்கள் கெட்டவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்கின்ற பொழுது நிச்சயமாக கெட்டவர்களால், தீயவர்களால் நீங்கள் நிச்சயமாக கஷ்டப்படுவீர்கள். ஏதோ சில விஷயங்களுக்காக போலீஸ் வழக்கு என்று நீங்கள் போக வேண்டி வரும், பார்த்து நடந்து கொள்ளுங்கள். அதே போல குடும்ப சுகம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், குடும்பத்திலே பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று வருகின்ற பொழுது சுமூகமாக தீர்க்க பழகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பணத்தை சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இருக்கின்ற பணத்தை ஏதாவது ஃபிக்ஸ்ட் டிபாசிட் ஏதாவது பண்ணி பாதுகாத்துக் கொள்ள பாருங்கள். வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உங்களுக்கு இந்த காலத்தில் வரலாம். ஆகவே அது தொடர்பாக நீங்கள் உரிய பரிகாரங்களை, உரிய வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அதே போல உங்களுடைய 7ஆம் இடத்தை கூட சூரியன் பார்க்கிறார். 7ஆம் இடத்தை சூரியன் பார்ப்பது கூட உங்களுக்கு பெரிய நன்மை என்று சொல்வதற்கு இல்லை. அதே போல உங்களுடைய உடம்பு உஷ்ணத்தால், உஷ்ண நோயால் பாதிக்கப்பட போகிறது, அல்லது உங்களுடைய உடல் வெளுத்து போக போகிறது. உடல் நிலையிலே நீங்கள் நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று தான் சொல்லுவேன். சூடு சம்பந்தப்பட்ட வியாதிகள், தோல் சம்பந்தமான பாதிப்புகள் எல்லாம் அந்த காலத்தில் உங்களுக்கு வரப்போகிறது. கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய 10ஆம் வீடு என்று சொல்கின்ற தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவான் 10ஆம் வீட்டை பார்ப்பதால் உங்களுடைய தொழில் பாதிப்பு ஏற்பட போகிறது. தொழிலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த காலத்திலே திடீர் முடிவெடுத்து தொழிலிலிருந்து விடுபடவோ அல்லது தொழிலிருந்து வேறொரு தொழில் ஸ்தானத்துக்கு மாறுவதற்கு முயற்சி செய்யாதீர்கள். இருக்கின்ற இடத்திலே கொஞ்சம் தொழிலிலே அக்கறையோடு நிதானமாக செயற்படுங்கள். எதிர்காலத்திலே உங்களுக்கு அநேக நன்மைகள் நிச்சயமாக சனி பகவான் கொடுக்க போகிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே பொறுமையோடு எதையும் செய்வதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். அவசரப்பட்டு எந்த முடிவையும் இந்த காலத்தில் எடுக்காதீர்கள். இதுதான் துலா ராசி அன்பர்களை உங்களுக்கான ஐப்பசி மாச பலன்கள். இதே போல மற்றொரு ராசி பலாபலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பன் சிவா PASKARAROW.